This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing. Mobile based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி இனிப்புகளை சாப்பிட்டோம் சரிங்களா? அதாவது உணவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து நம்ம இனிப்பு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு வந்து என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தா பார்க்கலாம் சரிங்களா? அதாவது வந்து ஆயுர்வேத முறைப்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருவர் இனிப்புடன் உணவை தொடங்க வேண்டும். அதை தொடர்ந்து மத்தியில் வந்து பக்கத்துலேயே வந்து உப்பு வச்சுக்கணும். அந்த இறுதியில் வந்து துவர்ப்பு அல்லது காரமான ஒன்றை வந்து நம்ம சாப்பிடணும். ஸ்டார்டிங் வந்து நம்மளுக்கு வந்து ஸ்வீட்டோடு சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு வந்து நல்லது அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா, ஆறு சுவைகளையும் திருப்திப்படுத்தும் உணவை உண்பது ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவி செய்யும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இனிப்பு பொருட்களை சாப்பிடும் முன் எடுப்பதால் வயிறு தொடர்பான உமிழ்களின் முன்னேற்றத்தை மேம்படுத்த உதவுகிறது. இது செரிமான செயல்முறையை துரிதப்படுத்த உதவி செய்யும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா, நம்ம எந்த ஒரு ஃபுட்டுமே சாப்பிடாம இருக்கும் பொழுது ஃபஸ்ட்டாக வந்து நம்மளுக்கு ஸ்வீட்லேருந்து தான், இப்போ கல்யாணத்துக்கே போனீங்கனாலும் ஃபஸ்ட்டு என்ன ஆரம்பிப்பாங்கன்னா ஸ்வீட்லேருந்து ஆரம்பிப்பாங்க. அப்படி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட அந்த உணர்வு திறன் இருக்குது பார்த்தீங்களா, சாப்பிட்ற அந்த திறனை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு உள்ளே போகும் பொழுது அதோட டேஸ்ட் வந்து அதிகப்படியாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உணவை இனிப்புகளுடன் முடித்தால் அது அமிலத்துடன் வினைபுரிந்து வயிற்று உப்புசம், அமிலத்தன்மை அந்த மாதிரி போகிற பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. இரைப்பை அடைப்பு போன்ற செரிமான பிரச்சனைகளுக்கு வழிவகுப்பதற்கு உதவி செய்யும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா, எந்த ஒரு ஸ்வீட்டுமே பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ப்ராப்ளம் வராது. ஏன்னா அந்த டைம் நம்ம எதுவுமே சாப்பிட்ருக்க மாட்டோம். ஸ்டார்டிங் அதான் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு ப்ராப்ளம் வராது. பட் ஆனால் எல்லா சோறு எல்லாமே நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நீங்கள் வந்து இனிப்பு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வயிறு உப்புசம், அந்த அமிலத்தன்மை சுரப்பு அதெல்லாம் வந்து இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஏற்படுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி செரிமான சக்தி மிக அதிகமாகவே இருக்கும் என்கிறதுனால இனிப்பு உணவுகள் எளிதில் வந்து ஜீரணமாகறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா எப்போதும் உணவு உண்பதற்கு முன் இனிப்புகளை உட்கொள்ளலாம், அது வந்து நம்மளுக்கு ப்ராப்ளம் வராது. சாப்பிட்ட பிறகு இனிப்பு சாப்பிடுவது வளர்சிதை மாற்றத்தை மெதுவாக்கும் ஓகேங்களா. இதனால் நீரிழிவு, உடல் பருமன், தைராய்டு போன்ற பல பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ஏன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம வயிற்றுக்குள்ளே ஒன்றுமே இருக்காது. ஸோ ஃபஸ்ட்டாக சாப்பிட்றங்காட்டி கண்டிப்பாக சீக்கிரமாக டைஜஷன் ஆகிறதுக்கு ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். அண்ட் then வந்து நம்மளுக்கு ப்ராப்ளம் இல்லாமல் நம்மளால் தடுக்க முடியும். பட் ஆனால் அதுவே வந்து நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து இனிப்புகள் சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ருவோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து இனிப்போடு முடிக்கலாம் அப்படின்னு நினச்சி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து வயிறு ரொம்ப ஏற்கனவே ஃபுல்லாக இருக்குமா, அந்த டைமுக்கு வந்து நீங்கள் இதையும் சாப்பிடும்பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு ரிட்டன் வரக்கு சான்சஸ் இருக்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா ஜீரணமாகாமல் நம்மளுக்கு வந்து வயிற்று உப்புசம், வயிற்று போக்கு, ஓகேங்களா, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸ்வீட் வந்து சாப்பிட்ற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்துக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சாப்பிட்டதுக்கப்புறம் எடுத்துக்கிறது கண்டிப்பாக நம்மளுக்கு ப்ராப்ளம் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உணவுக்கு முன் இனிப்புகளை எடுத்துக்கொள்வது உடலில் செரிமான ஹார்மோன்களை வெளியிடுவதற்கும் செரிமானத்தை மேம்படுத்துவதற்குமே உதவி செய்யும். மூலியமாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஸ்வீட் எடுத்துக்கிறது ப்ராப்ளம் கிடையாது. பட் ஆனால் சாப்பிட்டதுக்கப்புறம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் வரும், தென் வயிறு ப்ராப்ளம் வரும், இந்த மாதிரி வரும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் வந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை நான் வந்து எனக்கு இப்போ வேண்டாம், சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்னால் சாப்பிட முடியாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் டி டைஜஷன் ஆனதுக்கப்புறம், அதாவது மேக்ஸிமம் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவருக்கு அப்புறம் வேணால் நீங்கள் இந்த இனிப்பு எடுத்துக்கலாம். அப்படி எடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு ப்ராப்ளத்துலேருந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் ஆனால் மேக்ஸிமம் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் ஸ்வீட் சாப்பிட்றது மேக்ஸிமம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கம்மி பண்ணிக்கிட்டனால கொஞ்சம் உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லாமல் நம்மளால் தடுக்க முடியும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு ஆர்டிக்கலை தான் படித்தேன், அதை நான் உங்ககிட்ட share பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க, விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகேவா? Thank you.